அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 319 பெருக்கல் 587, இதை கால்குலேட் பண்ணோம்னா 253. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 242. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 906 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 906, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 906, இதை கால்குலேட் பண்ணோம்னா 714 834. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 834 நோட் பண்ணிக்கிறோம். 834. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 457. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 457 பெருக்கல் 906, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 457 பெருக்கல் 906, இதை கால்குலேட் பண்ணோம்னா 414 0 42. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 0 42 நோட் பண்ணிக்கிறோம். 0 42. அடுத்தது பார்த்தோம்னா 517 பெருக்கல் 906, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 906, இதை கால்குலேட் பண்ணோம்னா 468 402. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 402 நோட் பண்ணிக்கிறோம். 402. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 510. 0 பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 510 பெருக்கல் 906, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 510 பெருக்கல் 906, இதை கால்குலேட் பண்ணோம்னா 462 0 60. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 0 60 நோட் பண்ணிக்கிறோம். 0 60. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 286. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு பாஸ் ஆகிருக்கு நண்பா. அடுத்தது 286 பெருக்கல் 906, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 286 பெருக்கல் 906, இதை கால்குலேட் பண்ணோம்னா 259 116. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 116 நோட் பண்ணிக்கிறோம். 116. அடுத்து பார்த்தோம்னா 730 பெருக்கல் 906, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 730 பெருக்கல் 906, இதை கால்குலேட் பண்ணோம்னா 661 380. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 380 நோட் பண்ணிக்கிறோம். 380. அடுத்தது பார்த்தோம்னா 577 பெருக்கல் 906, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 577 பெருக்கல் 906, இதை கால்குலேட் பண்ணோம்னா 522 762. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 762 நோட் பண்ணிக்கிறோம். 762.
ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 663. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 663 பெருக்கல் 906. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 663 பெருக்கல் 906. இதை கால்குலேட் பண்ணோம்னா 600 678. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 678 நோட் பண்ணிக்கிறோம். 678. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 528. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 528 பெருக்கல் 906. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 906. இதை கால்குலேட் பண்ணோம்னா 478 368. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 368 நோட் பண்ணிக்கிறோம். 368. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 822. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 822 பெருக்கல் 906. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 906. அதை கால்குலேட் பண்ணோம்னா 744 732. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 732 நோட் பண்ணிக்கிறோம். 732. அடுத்து பார்த்தோம்னா 101 பெருக்கல் 906. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 101 பெருக்கல் 906. இதை கால்குலேட் பண்ணோம்னா 915 06. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 506 நோட் பண்ணிக்கிறோம். 506. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 775. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தோம்னா 775 பெருக்கல் 906. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 906. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 702 150. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 150 நோட் பண்ணிக்கிறோம். 150. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 135. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 135 பெருக்கல் 906. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 135 பெருக்கல் 906. இதை கால்குலேட் பண்ணோம்னா 122 310. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 310 நோட் பண்ணிக்கிறோம். 310. அடுத்து பார்த்தோம்னா 449 பெருக்கல் 906. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 906. இதை கால்குலேட் பண்ணோம்னா 406 794. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 794 நோட் பண்ணிக்கிறோம்.
794. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும். 574. ஏழாம் நம்பர் பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 574 பெருக்கல் 906. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 906. இதை கால்குலேட் பண்ணோம்னா 520 044. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 044 நோட் பண்ணிக்கிறோம். 044. அடுத்தது பார்த்தோம்னா 319 பெருக்கல் 906. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 319 பெருக்கல் 906. இதை கால்குலேட் பண்ணோம்னா 289 014. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 014 நோட் பண்ணிக்கிறோம். 014. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 242. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 242 பெருக்கல் 906. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 242 பெருக்கல் 906. அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 219, 252. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 252 நோட் பண்ணிக்கிறோம். 252. இதிலிருந்து வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.